ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 14. சித்தைர்யக்ஞ அவசிஷ்டார்த்தை கல்பயேத் விருத்திமாத்மனக சேஷே ஸ்வத்வம் தியஜன் பிராக்ஞக பதவி மகதாம் இயாத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். சித்தை பகவானின் அருளால் அடையப்பட்டவைகளை, யக்ஞ அவசிஷ்டார்த்தை யாகத்திற்கு பின் அல்லது பரிந்துரைக்கப்பட்ட பஞ்சசூனா யக்ஞத்தை செய்த பிறகு அடையப்படுபவை. கல்பயேத் ஒருவன் கருத்தில் கொள்ள வேண்டும். விருத்திம் ஜீவன உபாய முறையை, ஆத்மன தனக்குரிய, சேஷ முடிவில், ஸ்வத்வம் தன் மனைவி மக்கள் வீடு தொழில் முதலியவைகள் மீதான பெயரளவேயான உரிமையை, தெஜன் விட்டுவிட்டு, பிராக்ஞ விவேகிகள், பதவி நிலையை, மகத்தாம் ஆன்மீக உணர்வில் பூரண திருப்தி அடைந்துள்ள மகாத்மாக்களின், இயாத் அடைய வேண்டும். டிரான்ஸ்லேஷன். அறிவுள்ள ஒருவன் பகவானுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை உண்பதாலோ அல்லது 5 வகையான யாகங்களை பஞ்சசூனா 5 வகையான பஞ்சமகா யக்ஞங்களை செய்வதாலோ திருப்தியடைய வேண்டும். இத்தகைய செயல்களால் தேகப்பற்றையும் உடலிடம் கொண்டுள்ள பெயரளவேயான உரிமையையும் ஒருவனால் விட்டுவிட முடியும். இதை செய்யக்கூடிய ஒருவன் ஒரு மகாத்மாவின் நிலையை அடைகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நமக்கு உணவளிப்பதற்கான ஏற்பாட்டை இயற்கை ஏற்கனவே செய்துள்ளது. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் உத்தரவுப்படி 84 லட்சம் வகையான உயிரினங்களுக்கிடையில் உள்ள ஒவ்வொரு ஜீவனுக்கும் தேவையான உணவு வகைகள் ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளன. ஏகோ பகூனாம் யோ விததாதி காமான். ஒவ்வொரு ஜீவராசியும் எதையேனும் உண்ண வேண்டி உள்ளது. உண்மையில் ஒவ்வொரு ஜீவராசியின் அத்தியாவசிய தேவைகளும் ஏற்கனவே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் அளிக்கப்பட்டுள்ளன.
பகவான் கிருஷ்ணர் யானை மற்றும் எறும்பு ஆகிய இரண்டுக்குமே உணவை அளித்துள்ளார். அனைத்து ஜீவராசிகளும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தயவினாலேயே வாழ்கின்றன. ஆகவே அறிவுள்ள ஒருவன் பௌதீக சுகபோகங்களுக்காக கடுமையாக உழைக்கக்கூடாது. மாறாக கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்காக தன் சக்தியை ஒருவன் பாதுகாக்க வேண்டும். ஆகாயத்திலும் காற்றிலும் நிலத்திலும் கடலிலும் உள்ள அனைத்துமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சொந்தமானவையே. எனவே ஒருவன் பொருளாதார முன்னேற்றத்தை பற்றி அதிகமாக கவலைப்படக்கூடாது. மேலும் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் என்னும் பிறவிச் சக்கரத்தில் விழுந்துவிடக்கூடிய ஆபத்தான செயல்களில் அவன் தன்னுடைய மொத்த நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 14 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.